ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இளசை இப்ராஹிம். நீங்கள் நம்ம பள்ளிவாசலுக்கு ஏசி வாங்க போகிறோம். அதனால் அருப்புக்கோட்டை வரைக்கும் போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் நம்ம அருப்புக்கோட்டையில் இருக்க ஜரினா என்டர்பிரைசஸ்க்கு தான் வந்திருக்கோம். இங்க நமக்கு ஒரு தெரிஞ்ச கடை. இங்கே தான் வந்து நீங்கள் ஏசி வாங்க போகிறோம். இந்த கடையில் T V, fridge, washing machine, electronic items எல்லாமே இருக்குது. நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இங்கே கோத்ரேஜ் சேஃப் லாக்கரும் இருக்குது. ஸோ வீட்டுக்கு வேணால் வாங்கி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ட்ரெட்மில், எக்ஸசைஸ் சைக்கிள்ஸ் எல்லாம் இருக்குது. இங்கே ஒரு மேனுவல் ட்ரெட்மில் இருக்குது. இங்கே வந்து சைக்கிளிங், பெடலிங் எக்ஸசைஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃப்ரண்ட் அண்ட் பேக். இது போக இது மேனுவல் ட்ரெட்மில் இருக்குது. இங்கே ஒரு ட்விஸ்டர் இருக்குது, சைடு ட்விஸ்ட் பண்ணுறதுக்கு. அப்போ இது வந்து மேனுவல் ஆப்ஷன். அதை ஃபில்ல ஃபுல்லப் பண்ணுறதுக்கு ஒரு பார் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஃபுல்லப்ஸ் பார் இந்த இது. ஸோ நம்ம ஃபுல்லப்ஸ் எடுத்துக்கலாம். இது ஃபோர் லெவலாக இந்த இது மிஷின் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இந்த கடைக்கு வந்தீங்கன்னா இந்த மிஷினை செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மேனுவல் ட்ரெட்மில்லை ரன் பண்ணி பார்த்துருவோம். ஸோ இது வந்து மேனுவல் ட்ரெட்மில்லை யூஸ் பண்ணிக்கலாம். இது இது என்னென்ன மீட்டர்ஸ் வரும்னு தெரியும். ஸோ இதில் நம்ம பல்ஸ் யூஸ் செக் பண்ணிக்கலாம். ஸ்பீடு எவ்வளோ கலரி பர்ன் ஆகுது எல்லாமே டிஃபால்ட்டாக செக் பண்ணிக்கலாம். சின்ன மீட்டர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு டிஸ்பிளே இருக்குது. ஸோ இதுக்கு பேட்ரி போடணும், போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு எக்ஸசைஸ் சைக்கிளும் இங்கே இருக்குது, அவைலபிளாக இருக்குது. ஸோ இதையும் நம்ம பார்க்கலாம். நம்ம இந்த ஷாப்புக்கு வந்தோம்னா இது எல்லாத்தையுமே நம்ம செக் பண்ணி பார்த்து பெஸ்ட் ப்ரைஸில் வாங்கிக்கலாம். ஸோ எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸில் வாங்கிக்கலாம். அருப்புக்கோட்டை ஜரினா என்டர்பிரைசஸ். contact number எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த கடையில் ஏர் ஃப்ரையரும் இருக்குது, செக் பண்ணி பார்க்கலாம். இங்கே வாஷிங் மிஷின்லாம் இருக்குது, ஏர் கூலர்ஸ் இருக்குது, ஓவன் இருக்குது பேக்கிங்க்கு. நம்ம கடையில் வந்து செக் பண்ணி நிறைய பொருள் இருக்குது, வாங்கிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா safe locker with password. So password போட்டு நம்ம சேஃபாக வச்சுக்கிறதுக்கு ஒரு safe locker Godrej brand. Solar water heater. நம்ம செலக்ட் பண்ணுறதுக்கு ac bluestar இல் ஒன்றரை டன் ஏசி ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்கை செலக்ட் பண்ணியிருக்கோம் இன் பெஸ்ட் ப்ரைஸ். நமக்கு ஏசி மற்ற கடையில் விசாரித்து பார்த்துருந்தோம். மற்ற கடையோட நமக்கு இந்த கடையில் பெஸ்ட்டான ரேட்டுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்ஸ்டாலேஷனும் ஃப்ரீ தான், ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன். ஸோ பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு ஜரினா என்டர்பிரைசஸுக்கு வாங்க, அருப்புக்கோட்டை.
கடை விசிட்டிங் கடை இங்கே இருக்குது. ஸோ இதில் உள்ள டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துட்றேன், செக் பண்ணி பாருங்கள். இண்டோர் யூனிட், அவுட்டோர் யூனிட் ரெண்டையும் காரில் ஏற்றிட்டு கிளம்பியாச்சு. அருப்புக்கோட்டை சத்யா ரெஸ்டாரண்ட்டில் ஒரு டீ ஸ்டாப்பிங் போட்டிருக்கோம். டீயை குடிச்சிட்டு கிளம்பிடுவோம். நம்ம இன்றைக்கி அல்நஸ்ரீன் கேப்ஸில் தான் வந்திருந்தோம். நம்ம டீயெல்லாம் குடிச்சாச்சு. ஸோ வீட்டுக்கு கிளம்பலாம். இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம இளசை இப்ராஹிம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.